கடந்த ஆண்டு ஜனவரி முதல் அக்டோபர் வரைக்கும் ரஷ்யா இந்தியாவிற்கு ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான மதிப்புள்ள தங்கத்தை ஏற்றுமதி செய்துள்ளதாக ரஷ்ய செய்தி நிறுவனமான ஆர்ஐஏ நோவோஸ்டியின் அறிக்கை தெரிவிக்குது. நீண்டகால இடைவெளிக்கு பிறகு இந்தியாவிற்கு ரஷ்யாவிலிருந்து தங்கம் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. உலகளாவிய பிரச்சனைகள், வர்த்தகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான தங்க ஏற்றுமதி மிகப்பெரிய அளவில் சரிந்ததா சொல்லப்படுது. அதுக்கப்புறமா ரஷ்யாவிலிருந்து கடந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து மீண்டும் தங்க விநியோகம் தொடங்கியிருக்கு. இதோடைய மதிப்பு இருபத்தி மூன்று புள்ளி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு ரஷ்யாவிலிருந்து இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட மிகப்பெரிய தங்க ஏற்றுமதி இது. இதுக்கப்புறமா அக்டோபர்ல இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்புள்ள தங்கம் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. உலகிலேயே அதிக தங்கம் இறக்குமதி செய்யக்கூடிய நாடுகள்ல இந்தியாவும் ஒன்று. இங்க நகைகள், கலாச்சார நிகழ்வுகள், சேமிப்பு இப்படி பல வகையில தங்கம் பயன்படுத்தப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பத்து மாதங்கள்ல இந்தியாவுடைய தங்க தேவை பதினாறு புள்ளி ஐந்து சதவிகிதம் அதிகரித்து ஐம்பது புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்ந்திருக்கு. பண்டிகைகள், திருமணங்கள் மற்றும் சேமிப்பிற்காக அதிக அளவு தங்கம் கொள்முதல் செய்யப்பட்டதால இறக்குமதி அதிகரித்திருக்கு. இந்தியாவில் தங்கத்தின் தேவை இன்னும் அதிகமாக இருக்கும் எனவும் ரஷ்யாவிலிருந்து அதிக அளவு இந்தியா இன்னும் தங்கம் இறக்குமதி செய்யும் எனவும் சொல்லப்படுது.